Experience your dream retirement life for a day.
உத்தரப்பிரதேசத்தில் 7.5 ஆண்டு கால Yogi Adityanath ஆட்சியில் இதுவரை 7000க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதாகவும் 49 குற்றவாளிகள் என்கவுண்டரில் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் அம்மாநில அதிரடி படையான STF தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் மார்ச் 2017 முதல்வர் Yogi Adityanath முதல்வராக பதவியேற்றார். அப்போது வரை அங்கு போதைப்பொருள், ஆயுத கடத்தல், வினாத்தாள் கசிவு, சைபர் குற்றங்கள், நில அபகரிப்பு போன்ற குற்றச்செயல்கள் அதிகம் நடந்து வந்தன. இதையடுத்து உத்தரப்பிரதேசம் முழுவதும் குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துமாறு STF எனப்படும் அதிரடி படைக்கு முதல்வர் Yogi Adityanath உத்தரவிட்டார். இந்நிலையில் 7.5 ஆண்டுகளில் 7015 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதாகவும் 49 குற்றவாளிகள் என்கவுண்டர்களில் கொல்லப்பட்டதாகவும் STF தெரிவித்துள்ளது. இதுகுறித்து STF படையின் துணை தலைமை இயக்குநர் அமிதாப் யாஷ் கூறுகையில், இதுவரை கைது செய்யப்பட்ட 7015 குற்றவாளிகளில் பலரை பற்றிய தகவல்கள் சொன்னால் 10,000 ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இவர்களில் சிலர் பல ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தனர். இவர்களில் வினாத்தாள் கசிவு தொடர்பாக 193 பேரும், சைபர் குற்றங்கள் தொடர்பாக 379 பேரும், ஆயுத கடத்தலில் ஈடுபட்ட 189 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து 2080 ஆயுதங்களும் 8229 துப்பாக்கி குண்டுகளும் கைப்பற்றப்பட்டன. மது கடத்திய 523 பேர் கைது செய்யப்பட்டு 80,579 மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. 7.5 ஆண்டுகளில் ஆள் கடத்தல், கொள்ளை, கொலை உள்ளிட்ட 559 குற்றங்கள் முன்கூட்டியே தடுக்கப்பட்டுள்ளன. 7.5 ஆண்டுகளில் 2670 வழக்குகளை STF வெற்றிகரமாக முடித்துள்ளது என்று அமிதாப் யாஷ் கூறினார்.